சிவாய நம. இன்னைக்கு கார்த்திகை 1ங்க. டே காலையில் 3:30க்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கார்த்திகை மாதம் முழுவதும் காலையிலையும் மாலையிலையும் வீட்டு வாசலில் விளக்கேற்றுறது ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே வந்து விளக்கிடும் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாரும் வீட்லேயும் கேட்கக்கூடிய பாடல் அப்படின்ற பாடல்கள் தான். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே வந்து திருவண்ணாமலையும் சபரிமலையும் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லைங்க, சரவண பொய்கையில் 108 அடுக்கு 6 தாமரைகளில் அக்னி ஜுவாலையாக இருந்த முருகபெருமான 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்து கார்த்திகேயன் அப்படின்ற பெயர் சூட்டி பார்வதி தேவியால் ஒன்றிணைக்கப்பட்டு ஓருடல் 6 முகம் 12 கரங்களாக உருவான முருகபெருமானுக்கும் இந்த கார்த்திகை மாதத்திற்கும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை நட்சத்திரத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. சிவன், ஐயப்பன், முருகபெருமான் 3 தெய்வங்களுக்கும் இந்த கார்த்திகை மாதத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளுக்கும் இந்த மாதத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அது எப்படி அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை துவாதசி அன்னைக்கு தான் துளசி தேவிக்கும் பெருமாளுக்கும் திருமணமான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் பெருமாளையும் துளசி தேவியையும் மனதார வழிபடும் பொழுது லக்ஷ்மி கடாட்சமும் சகல ஐஸ்வர்யமும் வீட்டில் தன தானியமும் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் துளசி தேவியையும் பெருமாளையும் வழிபட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி இலையாவது வச்சு வழிபடும் பொழுது அஸ்வமேத யாகம் நடத்தின பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான மாதத்தை தவற விட்டுடாதீங்க. காலையிலையும் மாலையிலையும் வீட்டு வாசலில் விளக்கேற்றி சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு எந்த தெய்வம், முருகன், ஐயப்பன், சிவன், பெருமாள், எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தெய்வத்தோட பேரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. நல்ல விஷயம் எல்லாருக்குமே பரவட்டுமே. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.